ரொம்ப அழகாக சொன்னீர்கள். அதாவது சிந்தனை தெளிவுடன் செயல்புரிந்து தர்மத்தை பரிபாலிக்கும் பொழுது ஒழுக்கத்துடன் வாழ்ந்து தன்னை ஒரு உதாரண புருஷனாக காட்டியுள்ளார் மிஸ்டர் ராமன் என்கிற ராமன் என்று அழகாக சொன்னார் திரு நீலகண்டன். குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்னாடியே முடித்து விட்டார். அதற்காக அவருக்கு தனியாக ஒரு நன்றியை சொல்லணும். இப்போதான் அலாரம் அடிக்குது. இப்படி ராமனை நமக்கு காட்டியுள்ளார். ஆனால் கம்பரோ ராமனை பற்றி எப்படி சொல்வது என்றே தெரியவில்லை என்று அலறினார். ராமனை பற்றி சொல்லும் பொழுது கம்பன் சொல்லுகின்றார், அவன் அவனை பற்றி வர்ணிக்க வரும் பொழுது அவருக்கு ஒன்று தோன்றுகிறது, இவன் இவனை எப்படி சொல்லுவது என்று. அவனை கருநீல வண்ணன், நீலகண்டன், கருநீல வண்ணன் ராமன் என்று எல்லாருக்கும் தெரியும். அவனை மை என்று சொல்லலாமா? அது சரியில்லையே. அப்படி என்றால் மரகதம் என்று சொல்லலாமா? அதில் கொஞ்சம் பச்சை இருக்குமே. மறி கடல் என்று சொல்லலாமா? அதுவும் சரியில்லையே. கடல் ஓயும் கடல் அலை இருக்குமே. மழை முகில் என்று சொல்லலாமா என்று கேட்கிறான் கம்பன். ஆனால் அதுவும் தவறு என்று தோன்றுகிறது. அவனுக்கு வார்த்தையே கிடைக்கவில்லை. அடுத்தது ஒரு வார்த்தை சொல்லுகின்றான். ஐயோ, இந்த ராமனை சொல்லுவதற்கு எனக்கு வார்த்தையே இல்லையே என்று கலங்குகின்றான் கம்பன். அதுதான் அந்த கம்பனுடைய சிறப்பு, அந்த ராமனுடைய சிறப்பு. மையோ மரகதமோ மறிகடலோ மழை முகிலோ, ஐயோ இவன் வடிவென்பது ஒரு அழியா அழகுடையான் என்ற அந்த ராமனுடைய ஒரு வடிவா அழகை இப்பொழுது வேறொரு பா ஒரு கோணத்தில் நமது நீலகண்டன் அவர்கள் காட்டினார்கள். இப்போ கதா காவிய நாயகன் வந்தாகிவிட்டது. அடுத்தது நாயகி, ஹீரோயின் இன்ட்ரோடக்ஷன் கண்டிப்பாக இருக்க வேண்டும் எந்த ஒரு இடத்துலையுமே. அதை பற்றி சொல்வதற்காக வருகிறார்கள் சுப்ரஜா ஸ்ரீராம் அவர்கள். அவர் ஒரு உபன்யாசகர், கர்நாடக சங்கீதத்தில் தேர்ச்சி பெற்றவர். இப்பொழுது அவர் கம்பன் காட்டிய காவிய நாயகி சீதையை பற்றி சொல்வதற்காக நம்முடன் வருகின்றார். கம்பன் சீதையை பற்றி சொல்லும் பொழுதும் அவளுக்கு உவமை சொல்வதற்கு எனக்கு வார்த்தை இல்லை. எப்படி ராமனை பற்றி கவலைப்பட்டானோ இதற்கு வேறு விதமாக கவலைப்பட்டான். அதாவது எந்த உவமையை சொன்னாலும் அது சீதையினுடைய அழகை விட சிறப்பாக இல்லையே, அதனால் உவமையை சொல்வதற்கு என்னால் முடியவில்லை என்று இரண்டு கரங்களையும் தூக்கிவிட்டார். இப்பொழுது கம்பன் காட்டிய சீதையை பற்றி சொல்வதற்காக சுப்ரஜா ஸ்ரீராம் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.